Manoj கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு முத்து செஞ்ச செயல், விஜயாவை கேள்வியால் கிழித்த ஸ்ருதி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஸ்ருதி விஜயாவை கேள்வி மேலே கேள்வி கேட்டு பதிலடி கொடுக்க விஜயா பார்த்தீங்கன்னா ஸ்ருதி மேலேயும் இப்போ பயங்கரமாக கோவப்பட்டு ஸ்ருதிக்குமே ஆப்பு வைக்க நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் மனோஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பணத்தை கொண்டு வந்து முத்துக்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜும் வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை கிட்ட அம்மாவை எங்கே அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கேட்க, உங்கள் அம்மா பற்றி உனக்கு தானே தெரியும், ரெண்டு பேருமே சேர்ந்து தானே எல்லாத்தையுமே பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாரு. ரோகிணி ஆன்ட்டி ரூமில் தான் இருப்பாங்க, போயிட்டு நான் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா போகிறாங்க. அதுக்கப்புறமா முத்து அண்ட் மீனா விஜயாவையும் கூப்பிட்டு வச்சு அண்ணாமலை கிட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பணத்தை நீட்டினபடி, இதுக்கு தானே எல்லாருமே என்ன அடிச்சிங்க, இதில் ரெண்டு லட்சம் பணம் இருக்குது, முத்துக்கிட்ட கொடுத்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னோட நகையவா நான் எடுத்துக்கிட்டு போனேன், யார்கிட்ட நகையை எடுத்தியோ அவங்கக்கிட்டேயே போய் கொடு அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் பதிலடி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா முத்துக்கிட்ட பணத்தை கொடுக்க முத்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னது, மனோஜ் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா அந்த பணத்தை ரூமுக்கு கொண்டு போக முயற்சி பண்றாரு. அதை பார்த்த அண்ணாமலை அப்படியே நழுவ பார்க்காத அப்படிங்கிற மாதிரி மனோஜை திட்டி, எதுக்கு பணம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா முத்துக்கிட்ட கேட்க, அதுக்கு முத்து நாலு லட்சத்துல ரெண்டு லட்சம் தான் இருக்குது, மிச்சம் எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, மீதி பணத்தை கூடிய சீக்கிரமே கொடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாவும் பணத்தை வாங்குங்க அப்படிங்கிற மாதிரியா முத்துக்கிட்ட சொன்னதும் முத்து பணத்தை வாங்கிக்கிறாரு. அதை தொடர்ந்து விஜயா இந்த பணம் உனக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரோகிணி எங்கள் அப்பா அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அண்ணாமலை உங்கள் அப்பா தான் ஜெயிலில் இருக்காரே, எப்படி பணம் அனுப்புனாங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்குமே பார்த்தீங்கன்னா ரோகிணி சமாளிச்சிடுறாங்க. அதை தொடர்ந்து விஜயா ரோகிணி நினச்சா மொத்த பணத்தையுமே கொடுத்துருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேச, அதுக்கு அண்ணாமலை செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி பேசுறது தான் எனக்கு உன்கிட்ட பேசக்கூட பிடிக்கல, வாய் அடக்க சொல்லு, உன் புருஷன் திரும்ப இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா முத்து இந்த பணத்தை வச்சு நகை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மீனா இல்லை நான் சொன்ன மாதிரி நீங்கள் சம்பாதிச்சு கொடுத்த நகையை தான் நான் போடுவேன், இந்த பணத்தில் நீங்கள் நம்ம பேசுகிற மாதிரியாகவே நம்ம கார் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்துவும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஹாலில் படுக்க முயற்சி பண்ண முத்து ரூமுக்குள்ளே போக சொல்லிட்டு அம்மா கிட்ட பேசுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அண்ணாமலை இந்த விஷயத்தில் நீ தலையிடாத அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் முத்துவை திட்டிடுறாரு. அப்போ விஜயா பாய் படுக்கையோட வெளியே வந்து ரூமில் எனக்கு குளிருதுடா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அண்ணாமலை உள்ளே எழுந்து போயிடுறாரு. மீனா நீங்களும் உள்ளே போய் படுங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட சொல்ல, நான் வெளியே வந்தா வந்தா வந்ததால தானே அவர் உள்ளவே போயிருக்கிறாரு, நீ நினச்ச மாதிரியே நடக்குது போதுமா அப்படிங்கிற மாதிரி இதுக்குமே பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட தான் கோவப்படுறாங்க. அடுத்த நாள் மீனாவும் ஸ்ருதியும் காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வர ரோகிணி விஜயா பற்றி பேச, அதுக்கு மீனா அவங்க கோவமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ஸ்ருதி உங்கள் மேலே எதுக்கு அவங்க கோவப்படணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ரோகிணி ஓவராக பேசினாங்கல்ல அதனால தான் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்ல, அவங்க மனோஜ் மேலே தான் கோவப்படணும், மனோஜ் அந்த நகையை எடுக்காமல் இருந்திருந்தாரு அப்படின்னா இப்போ இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது.
மனோஜ் தப்பு பண்ணும்போது அவங்க அவங்கள அவங்க தான் தட்டி வச்சிருக்கணும். ஆனால் அவங்களே சேர்ந்து தப்பு பண்ணிட்டு இப்போ மீனா மேலே கோவப்பட்டா அது சரியா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி கேள்வி கேட்க ரோகிணிக்கும் ஸ்ருதிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாக்குவாதம் ஏற்பட மீனா நமக்குள்ளே எதுக்கு சண்டை, சண்டைலாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தடுத்து நிறுத்துறாங்க. மூணு பேருமே சேர்ந்து அத்தை கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்க மூணு பேரும் சேர்ந்து விஜயா கிட்ட பேச வர விஜயா அவர்கிட்ட நான் எப்படி பேச முடியும், அவர் தான் என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இன்னும் முகத்தை திருப்பிட்டு போறாரே, இப்போ மகாராணி இவ தானே, இவ நினச்ச மாதிரியே எல்லாமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி மீனாவை திட்ட ஸ்ருதி தப்பு பண்ணுனது நீங்கள், மீனாவை எதுக்கு திட்டுறீங்க, நீங்கள் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டால் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட விஜயா இவ காலில் போயிட்டு நான் விழணுமா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கோவப்படுறாங்க. அதுக்கு ஸ்ருதி அங்கிள் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா இது ஒன்று தான் வழி, யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ அடுத்ததாக முத்து பார்த்தீங்கன்னா செல்வத்தோட ரெண்டாவது கார் வாங்குறதுக்காக ஷோரூம் வந்திருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னும் எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.